மிதுன ராசி முதல்ல எட்டுக்கும் பதினொன்று, அடுத்து வந்து ஏழுக்கும் பத்தும், ஏழுக்கும் பத்தும். அப்போ ஏழுக்கும் பத்துக்குரிய புதன் உபயராசிக்காரன். ஏழுக்கும் பத்துக்குரிய புதன் காற்று ராசிக்கும் நில ராசிக்கும் உரியவன், சுயநலத்துக்கு உரியவன். இதை மாற்றி அதில், அதை மாற்றி இதில், இப்படியே பிறண்டு பிறண்டு பேசக்கூடியவன். அப்போ இப்படி பிறண்டு பிறண்டு பேசக்கூடியவன், எதற்கெடுத்தாலும் ஏ எதிர்மறையாக பேசக்கூடியவன், எதற்கெடுத்தாலும் சுயநலமாக இருக்கக்கூடியவன். அந்த கேரக்டரில் உள்ளவங்க புதன் பகைக்கிரகம் குரு. அதுக்கு எப்படி தலைகீழாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு அதுக்கு எதிர்பார்க்கிறது, அதனுடைய குணத்துக்கு எதிர்பார்க்கிறது குரு. அப்போ குரு என்னப்பட்டவன்? நீதியை நேர்ப்பவன், நீதியை நேசிப்பவன், நேர்மையை நேசிப்பவன், அறக்கட்டளை நேசிப்பவன், அன்பை நேசிப்பவன், பண்பை நேசிப்பவன், உயரிய நோக்கத்தோடு இருக்கக்கூடியவன். அப்போ ஒத்து போவானா? அதுதான் இவன் பலசாலி, அவன் புத்திசாலி. அதனாலதான் ரெண்டு பேர்த்துமே உங்க தொந்தரவு தாங்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க நேயர்களே. ரெண்டு பேர்த்துக்குமே சரராசி ஸ்திர ராசியில வைக்கல, ரெண்டு பேர்த்துக்குமே சரராசி ஸ்திர ராசியில வைக்கல, ரெண்டு பேர்த்துமே உபயராசியில ஒதுங்கி போயிடும். ரெண்டு பேருமே உபயராசிக்கு போயிருங்க அப்படிங்கிற அந்த சோதிட சாஸ்திரத்துல அப்படி வச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள், சான்றோர்கள். அப்போ மிதுனமும் உபயராசி, கன்னி உபயராசி, தனுசு உபயராசி, மீனம் உபயராசி, அப்படி பிரிச்சுட்டாங்க, பிரிச்சு வச்சுட்டாங்க. அப்போ தங்களுக்கு கண்டிப்பாக மிதுன ராசி நேயர்களுக்கு குரு திசையிலேயோ குரு அந்தரமோ புதன் திசையோ புதன் அந்தரமோ வரும் பொழுது சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதன் திசையில குரு புத்தி எச்சரிக்கையாக இருக்கணும். மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் புதன் திசையில குரு புத்தி, குரு அந்தரத்துல குரு வழிபாடு எங்கே இருந்தாலும் குரு வழிபாடை மறக்கக்கூடாது. எங்கே இருந்தாலும் குரு வழிபாடு தான், அதுல கொஞ்சம் கூட மைனஸ் பர்சன்ட் போயிடாங்க தயவு செய்து. மிதுன ராசினர்கள் காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி குரு உங்களுக்கு ஏழுக்கும் பத்துக்குரியர். உங்களுக்கு எதை எதை கொடுக்குறாரு? நல்லா இருந்தாருன்னா நல்ல பார்ட்னர், நல்லா இருந்தாருன்னா நல்ல தொழில், நல்லா இருந்தாருன்னா நல்ல மனைவி, உயர்ந்த படிப்பு, I A S, I P S, collector, doctor, scientist, astronautical, vice president, பார்த்தீங்களா, கரஸ்பாண்டன்ட், யூனிவர்சிட்டி, யூசி, விசி, என்னென்னமோ சொல்கிறாங்கள, எல்லாத்துக்கும் உரியவர் தான். யாரு? மிதுன லக்கணத்திலேருந்து உபய லக்கணமாகிய தனுசுக்கு. ரொம்ப லேட்டான திருமணம் யாருக்கு தெரியுங்களா? உபய லக்கணம் தான் ரொம்ப லேட்டு திருமணம். புத்திர பாக்கியம் கூட கொஞ்சம் வச்சுக்கிறலாம். திருமணம் வந்து உபயத்துக்கு ஏழாம் இடம் பாவி குரு.
மீனத்துக்கு பாவியே கன்னி குரு புதன். அப்போ ரெண்டு பேருமே போட்டி போட்டு நம்ம வாழ்க்கையை கெடுக்கிறாங்க பாருங்க, நம்ம வாழ்க்கையை கெடுக்கிறாங்க. அதனால சற்று எச்சரிக்கையாக இந்த உபயராசிக்காரர்கள் கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்கணும். உபயராசியில் இருக்கக்கூடிய இப்போ தனுசுக்கும் பாருங்கள், உபயராசியில் இருக்கக்கூடிய குருவை பற்றி நம்ம பேசுகிறோம், அதுக்கு ராசிநாதன் தனுசு மீனம். அதே உபயராசியில் பகையாக இருக்கக்கூடிய மிதுனமும் கன்னியும், அவ்வளோதான். அப்போ கன்னியும் க கண் மிதுனமும் கன்னியும் நடக்கும் பொழுது குருவை வழிபடு, தனுசும் மீனமும் நடக்கும் பொழுது புதனை வழிபடு. இதுதாங்க சூட்சமம், இதுதான் லாஜிக் பாயிண்ட், மறந்துடாதீங்க.